அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு செல்வங்களே, இளம் சிறார்களே, மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் RAJAKURAL ராஜாமணியின் அன்பான வணக்கம். இன்று நாம் காண இருப்பது நீதி நூல்கள் இரண்டின் கருத்துகள் ஒப்புமையாக இருப்பதை காண இருக்கின்றோம். அந்த நீதி நூல்கள் யாதெனில், குரலா குறளாசானாகிய திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளும் சமண புலவர்கள் இயற்றிய நாலடியாரும் ஆகிய இரண்டும் ஒப்புமையாக கூறுகின்ற பாடல்களை, அதனுடைய கருத்தினை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். மக்களை நல்வழிப்படுத்திட நல்லறம் போதிக்கும் ஏராளமான அறநூல்களை இயற்றி தமிழ்த்தாய்க்கு அர்ப்பணித்து அறத்தொண்டு செய்துள்ளார்கள் அறம் சார்ந்த புலவர்கள் ஏராளமானோர், எண்ணிலடங்கோர். அவற்றில் தலையாய இரண்டு அறநூல்கள்தான் திருக்குறளும் நாலடியாரும். அதில் இரவச்சம், அதாவது பிச்சை எடுத்து உண்பது பற்றி திருக்குறளும் நாலடியாரும் என்ன கூறுகிறது, அவைகளின் கருத்து ஒப்புமை, கருத்து ஒற்றுமை எப்படி உள்ளது, எவ்வாறு உள்ளது என்பதை தெரிந்து கொள்வோம். திருக்குறள் கூறுகிறது, இரப்பன் இறப்பாரையெல்லாம் இறப்பின் கரப்பார் இரவின் மின் என்று, இரவன் மின் என்று. இறப்பான் இறப்பாரையெல்லாம் இறப்பின் கரப்பார் இரவர் மின் என்று என்று இரவச்சம் என்ற அதிகாரத்தில் குறள் எண் ஆயிரத்தி அறுபத்தி ஏழில் குறிப்பிடுகிறார் குறளாசான். பிச்சை எடுத்துதான் வாழ வேண்டுமென்ற நிலை வந்தாலும் தம்மிடம் உள்ள பொருளை மறைத்து வைத்துக் கொள்பவர்களிடம் சென்று பிச்சை எடுக்க வேண்டாம் என்று இறப்பவர் எல்லோரையும் நான் இறந்து வேண்டுகிறேன் என்று கூறுகின்றார் குறளாசான். அதே கருத்தினை, அதே கருத்தொற்றுமையை நாலடியார் கூறும் பாடலில் அறிவோம். திருத்தன்ன நீப்பினும் தெய்வம் செறினும் உருத்த மனத்தோடு உயர்வுள்ளின் அல்லால் அருத்தம் செரிக்கும் அறிவிலார் பின் சென்று எரித்திரைஞ்சி நில்லதாம் மேல். இரவச்சம் நாலடியார் பாடல் முன்னூற்றி நான்கு.
செல்வம் தம்மை விட்டு நீங்கிவிட்டாலும் தெய்வமோ அல்லது ஊழ்வினையோ சினந்து வந்து வருத்தினாலும் மேலோர் ஊக்கம் குன்றாமல் ஊக்கம் குன்றாமல் உயர்நெறியில் வாழ வேண்டுமென கருதுவார்களே அன்றி பொருளை புதைத்து வைத்து, அதாவது பதுக்கி வைத்து பாதுகாக்கும் அற்பர்கள் முன் சென்று என்னிடம் ஒன்றுமில்லை, ஏதேனும் தாருங்கள் என்று நாணி தலைகுனிந்து நிற்க மாட்டார்கள் என்று நாலடியார் கூறுகிறது. அடுத்து திருக்குறளில் மற்றொரு குறள், கரவாது உவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். கரவாது உவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். இரவச்சம் அதிகாரத்தில் குறள் எண் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்றில் குறிப்பிடுகிறார். தம்மிடம் உள்ள பொருளை ஒளிக்காமல் உவப்போடு கொடுத்து உதவுகின்ற கண்போன்று சிறந்தவரிடம் சென்று இறந்து நிற்காமல் இருப்பதே கோடி நன்மை தருவதாகும். அதாவது நாம் சென்றால் எப்படியும் பொருளை வழங்குவார் என்று கருதுகின்ற அந்த சான்றோர்களிடத்தில் கூட பிச்சை எடுத்து உண்பதற்காக அவரிடம் செல்லாமல் இருப்பது நல்லது என்று கூறுகின்றார் குறளாசான். இதையே நாலடியார் கரவாத தென்னன்பின் கண்ணன்னார் கண்ணும் இரவாது வாழ்வதாம் வாழ்க்கை இரவினை உள்ளுங்கால் உள்ளம் உருகுமால் என்ன கொல் கொள்ளுங்கால் கொள்வார் குறிப்பு. உள்ளுங்கால் உள்ளம் உருகுமால் என்னை என்னை கொல் கொள்ளுங்கால் கொள்வார் குறிப்பு. பாடல் முன்னூற்றி ஐந்து நாலடியார். தன்னுடைய பொருளை ஒழிக்காது கொடுக்கும் திடமான அன்புடைய கண்ணனைய இனியவரிடத்திலும் சென்று இரவாமல் வாழ்வதே உயர்ந்த வாழ்க்கையாகும். ஏனென்றால் சென்று யாசிப்போம் என்று நினைக்கும் பொழுதே நெஞ்சு வெந்து உருகும் அல்லவா? அவ்வாறு இருக்க ஒரு பொருளை யாசித்து பெறும்போது மனம் என்ன பாடுபடுமோ என்று கூறுகிறது நாலடியார். கரப்பவர்க்கு யாங்கொழிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாட போம் உயிர். கரப்பவர்க்கு பாங்கொழிக்கும் கரப்பவர்க்கு யாங்கொழிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாட போம் உயிர். இல்லை என்ற சொல்லை கேட்டபோதே இறப்பவர்க்கு உயிர் போய்விடுகிறதே. பொருளை ஒளித்து வைத்து இல்லை என்று சொல்பவர்க்கு மட்டும் உயிர் போகாமல் எங்கே போய் ஒளிந்து கொள்கிறதோ என்று சாடுகிறார் குறளாசான்.
இதையே நாலடியார் புறத்து தன் இன்மை நலியே அகத்து தன் நஞ்ஞானம் நீக்கி நிரீஇ ஒருவனை ஈயா எனக்கென்று இறப்பானேல் அந்நிலையே மாயோனோ மாற்றிவிடின். பாடல் முன்னூற்றி எட்டில் குறிப்பிடுகிறது நாலடியார். தனது வறுமையானது புறமாகிய தன் உடலை வருத்த அதற்காக தன் அகத்தே ஒளிவிடும் மெய்யறிவை விலக்கி அறியாமை கொண்டு செல்வன் ஒருவனிடம் சென்று பொருள் தர வேண்டி இறந்து நிற்கும் பொழுது அந்த செல்வந்தன் இல்லை என்று மறுக்க அதை கேட்டபோதே அவ்வறுமையாளன் உயிர் விட மாட்டானோ என்று மானத்தை குறிப்பிடுகிறார் குறிப்பிடுகிறது நாலடியார். அடுத்து இன்மை இடும்பை இறந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டதில். இன்மை இடும்பை இறந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டதில் குறள் ஆயிரத்தி அறுபத்தி மூணு. இல்லாமையால் வரும் துன்பத்தை உழைத்து போக்காமல் பிச்சை எடுத்து பிழைத்து கொள்ளலாம் என்று எண்ணும் கொடுமையிலும் கொடுமை வேறு இல்லை என்று சாடுகிறார் திருவள்ளுவர். இதையே நாலடியார் ஒருவர் ஒருவரை சார்ந்தொழுகல் ஆற்றி வழிபடுதல் வல்லுதல் அல்லால் பரிசழிந்து செய்யீரோ என்னானும் என்னுஞ்சொற்கு இன்னாதே பையத்தான் செல்லும் நெறி. வறியவர் ஒருவர் செல்வர் ஒருவரை சார்ந்து அவர் சொன்னவற்றை செய்து வணங்கி தாழ்ந்து வாழ்தல் உலக முறைமை என்று கூறினாலும் அவ்வாறின்றி மானம் அழிந்து எனக்கு ஏதேனும் தரமாட்டார்களா என்று இறப்பதை விட பிறரை சார்ந்து அவர் ஏவல் கேட்டு வாழும் முன்னே கூறிய வாழ்க்கையானது அவ்வளவு துன்பம் தருவதோ? அதாவது பிறரை போற்றி புகழ்ந்து அவரது சொல்படி நடந்து அவர் கொடுக்கும் உணவை உண்டு வாழ்தல் துன்பம் தருவதாக இருந்தாலும் இறந்து உண்டு வாழ்தல் என்பது அதைவிட துன்பம் தருவதாகும் என்கிறது நாலடியார். அடுத்து சினம் பற்றி கூறுகின்ற பாடல்களை அறிவோம். திருக்குறள் கூறுகிறது, தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். வெகுளாமை அதிகாரத்தில் குறள் எண் முன்னூற்றி ஐந்தில் குறிப்பிடுகிறார் குறளாசான். ஒருவன் தனக்கு துன்பம் வராமல் காத்துக்கொள்ள விரும்பினால் சினம் கொள்ளாமல் காத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு காத்துக்கொள்ளவில்லை என்றால் அச்சினம் அவனையே அழித்துவிடும் என்று சினம் கொள்ளும் மனிதர்களின் அழிவினை வலியுறுத்தி சாடுகிறார் வள்ளுவ பேராசான்.
நாலடியார் கூறுகிறது, காவாதொருவன் வாய் திறந்து சொல்லுஞ்சொல் ஓவாதே தன்னை சுடுதலால் ஓவாதே ஆய்ந்தமைந்த கேள்வி அறிவுடையார் எஞ்ஞான்றும் காய்ந்தமைந்த சொல்லார் கருத்து. ஒருவன் தன் நாவை காக்காமல் வாய் திறந்து சினந்து கூறும் சொல்லானது இடைவிடாது தன்னையே வருத்தும். ஆதலால் ஆராய்ந்தறிந்து அறிவையும் கேள்வி ஞானத்தையும் உடைய சான்றோர் எப்போதும் பிறர் மீது சினங்கொண்டு கடுஞ்சொற்களை கூறமாட்டார்கள். அத்தகைய சினம் திருப்பி தம்மையே தாக்கும் என்பதால் சான்றோர்கள் ஒருபோதும் கடுமையான சொற்களை கூறமாட்டார்கள். இவ்வாறு திருக்குறளின் கருத்துகளும் நாலடியாரின் கருத்துகளும் அறவழி கூறும் நோக்கில் ஒற்று ஒத்துப்போகிறது அல்லவா? ஒப்புமையை கண்டோம் அல்லவா? எனவே தமிழை வளர்ப்போம். புலவர்கள் கூறிய நல்ல அறநூல்களை அறிந்து அதன்படி நடப்போம். நன்றி, வணக்கம்.